உள்ளம் கொண்ட என் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான, நமக்கு ரொம்ப அவசியமான, நமக்கு ரொம்ப ரொம்ப உதவுற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம். ஸோ இந்த பணத்தை நம்ம எப்படி வளர்த்துவது, எப்படி அதை நம்ம அதிகரிக்கிறது, ஸோ இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அப்படின்னா நீங்கள் investment அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே உள்ளே போய் தான் ஆகணும். ஸோ investment டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ investment டுனா என்னங்க, investment டு நம்ம எதுக்கெல்லாம் பண்ணணும், investment பண்ணுறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, investment பண்ணாதனால நமக்கு என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ investment பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிளாரிட்டியோட மைண்ட் செட்டில் போனீங்கன்னா உங்கள் investment நல்லாயிருக்கும். ஸோ என்னென்ன அப்படிங்கிறது இந்த பதிவில் முழுசாக நம்ம இதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கணும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். investment டுனா என்ன? நம்மளோட பணத்தை இன்க்ரீஸ் பண்ணுறது, கரெக்டுங்களா? ஸோ நம்ம வந்து நம்மளோட பணத்தை வந்து வளர்த்துறதுக்கு நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணுற ஒரு நல்ல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சோம்னா நம்மளோட பணம் ஆட்டோமேட்டிக்காக க்ரோ ஆகும். இதுதான் கான்செப்ட். அது investment டு நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ investment நான் ஏன் பண்ணணும் அப்படின்னா இன்ஃப்ளேஷன் ரேட்டை பீட் பண்ணுறதுக்காக. அதாவது நம்ம நாட்டோட இன்ஃப்ளேஷன் ரேட்டுன்னு ஒன்று இருக்கும். ஸோ இன்ஃப்ளேஷன் ரேட்டுனா பணவீக்கம். இந்த பணவீக்கத்தினால நீங்கள் வாங்குகிற சராசரியான பொருள்களின் விலைகள் ஏற்றம் அதிகமாக இருக்கும். ஸோ இங்கே வாங்குகிற ஒரு பொருள் நாளைக்கு இல்லை ஒரு பத்து வருஷம் கழித்து வாங்கும்போது அதோட விலை பார்த்திங்கன்னா எத்தனை மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ பணத்தின் வீக்கம்னால நம்ம வந்து அத்த நமக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்குறது நீங்கள் அதிகமான பணத்தை செலவிடுற மாதிரி வரும். ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் நம்ம சமாளிக்கணும் அப்படின்னா நம்ம இன்ஃப்ளேஷன் ரேட்டை பீட் பண்ணோன்னா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இறங்கி தான் ஆகணும். ஸோ இது ரெண்டாவது கான்செப்ட். மூணாவது இன் investment அப்படின்னா நம்ம எப்படி பிளான் பண்ணணும் அப்படின்னா investment வந்து ஒரு நீண்ட கால முதலீடு திட்டமாக தான் இருக்கணும். ஸோ நான் ஏன் நீண்ட கால முதலீடு திட்டம் சொல்கிறேன்னா, investment டுங்கிறது நீண்ட கால திட்டத்துக்கான உருவாக்கப்பட்டது தான். ஸோ investment வந்து இன்றைக்கி பணம் போட்டு நாளைக்கு எடுக்கிற விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இல்லை முப்பது வருஷம் நீங்கள் investment பண்ணுறீங்க கரெக்டாக அப்படின்னா அந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப க்ரோ ஆகி அது ஒரு ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அசட்டாக மாறும். ஸோ investment பண்ணுறதுனால எல்லோரும் கேட்பாங்க, நான் இன்வெஸ்ட் பண் பண்ணுறேன், நான் ஒரு முப்பது வயசு எனக்கு, நான் இப்போ investment இறங்குறேன், நீங்கள் இருபத்தஞ்சி வருஷம் இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறீங்க, நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா உங்களோட வயசு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆயிடுச்சு வைங்களேன். நீங்கள் ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த பணத்தை நான் யூஸ் பண்ண முடியாமல் போகுதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சில பேர் வந்து அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. தெரிஞ்சு அது தப்பான ஒரு மைண்ட் செட். இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது நீங்கள் லாங் டைம் தான் யூஸ் பண்ணணும். அந்த investment அமௌண்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்காக இல்லை, உங்களோட ஜென்ரேஷனுக்கு நீங்கள் கொடுக்கறது. ஸோ நீங்கள் அடுத்த வரும் தலைமுறைக்கு நீங்கள் வந்து கிஃப்ட் பண்ணுறது தான் இந்த investment. இந்த investment பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாகவே ரொம்ப ஒரு குறுகிய கட்டத்தில் அவங்களுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடைக்கும். அவங்களோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும், அவங்களோட கெரியரை ஓப்பன் பண்ணுறதுக்கும், அவங்களோட ட்ரீம்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அதை வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கும் அவங்க வந்து அதிலேருந்து இன்னும் நல்லா க்ரோ ஆவாங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு கிடைக்காத அந்த ஃபினான்ஷியல் சப்போர்ட்டு உங்கள் ஜென்ரேஷனுக்கு கிடைக்கணுன்னா நீங்கள் investment ட்டை பண்ணி தான் ஆகணும். இந்த investment உங்களுக்கான investment டே கிடையாது. நீங்கள் investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்ட் செட் என்னவாக இருக்கணும்னா, நான் இப்போ பண்ண போகிறது எனக்காக இல்லை, என்னோட தலைமுறைக்காக நான் பண்ணுறேன். ஸோ விதையை நான் தான் விதைக்கிறேன், அது ஆலமரமாக வளரும். ஸோ அந்த மரத்தில் என்னோடய தலைமுறைகள் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு கான்செப்டாக நீங்கள் இறங்கணும். ஸோ நீங்கள் இந்த கிளாரிட்டி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வைங்களேன், இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் நடுவில் நீங்கள் அமௌண்ட்டை வந்து ஸ்டாப் பண்ண மாட்டீங்க, இல்லை அந்த பணத்தை வந்து வேறைக்கு யூஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அந்த பணத்தை வந்து கரெக்டான investment டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இதுதான் கான்செப்ட். உங்களோட பயணம் ஒரு நீண்ட கால பயணமாக தான் இருக்கணும். ஸோ அந்த ட்ரெயின் இருபத்தஞ்சி வருஷம் ஓடி தான் ஆகணும்னா அந்த ட்ரெயினுக்கான இருபத்தஞ்சி வருஷம் நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். ஸோ இந்தனால உங்களோட பணமும் வளரும். ஸோ உங்களுக்கான அடுத்த தலைமுறைகளும் உங்களோட இன்னும் கொஞ்சம் அதிகமான படிகள் முன்னேறி போவாங்க. ஸோ படிப்படியாக தான் எல்லாருமே முன்னேற முடியும். ஸோ ஒரே பாட்டில் எல்லாரும் முன்னேற முடியாது. ஸோ அதனால தான் இந்த investment கான்செப்டே உருவாச்சு. ஸோ investment டுனா என்னென்னு உங்களுக்கு தெரியும். investment டை நீங்கள் எதுக்கு பண்ணுறீங்கன்னு நான் சொல்லிட்டேன். investment பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் மைண்ட் செட் என்னன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ அடுத்தது investment டோட பலன்களும் நான் தெளிவாக சொல்லிட்டேன். investment டோட ட்ராபேக் என்ன, நீங்கள் வந்து தப்பான investment டை செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி அப்படின்னா, உங்களோட investment ட்டு நான் சொல்கிற மாதிரி அழகாக க்ளீனாக ஒரு நீண்ட கால பயணமாக தான் இருக்கணும். ஸோ நீங்கள் ஷார்ட் டைமுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு பேர் investment டே கிடையாது. ஸோ அந்த மாதிரி தப்பை நீங்கள் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, நீங்கள் investment ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பெருசோ சின்னதோ நீங்கள் ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிச்சனாவே ஒரு நல்லது தான். ஸோ நீங்கள் வந்து பெருசாக தான் பண்ணணும், நான் பெருசாக தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது காலத்தை நீங்கள் கடத்துறது தான் அர்த்தம். சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு நிறைய கடன் இருக்குது, நிறைய கமிட்மெண்ட் இருக்குது, என்னால் investment ட்டு பண்ண முடியாது அப்படிம்பாங்க. ஸோ எல்லாருக்கும் எல்லா கமிட்மெண்ட்டும் இருக்கும், எல்லாமே இருக்கும். இப்போ வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுக்கறக்காக ஒரு நல்ல ஸ்கூலில் போய் உங்களோட சாக்ரிஃபைஸ் கொடுத்து நீங்கள் அமௌண்ட்டு எவ்வளோ வேணாலும் பே பண்ணி கொடுக்குறீங்க, எஜுகேஷன் கொடுக்குறீங்கன்னு அப்படின்னா அவங்களோட ஃப்யூச்சருக்காக தான் கொடுக்குறீங்க, கரெக்டாக? ஸோ அதே மாதிரி தான் அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி இதுலேக்கும் கொஞ்சம் இது இம்பார்ட்டன்ட் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கெரியரை க்ரோத் பண்ணுற அந்த ஸ்டேஜில் ஃபினான்சியல் சப்போர்ட் கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் எஜுகேஷனில் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸு இன்வெஸ்ட்மெண்ட்லையும் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டபுளோட ப்ராஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். investment பண்ணுங்கள். ஸோ investment பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நடுவில் எக்காரணத்தை கொண்டும் ஸ்டாப் பண்ணாதீங்க. ஸோ investment வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் அமௌண்ட்டில் சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல ஆரம்பிங்க. அதை வந்து டைம் எடுக்காமல் ஆரம்பிங்க. ஸோ நாளைக்கு பண்ணிக்கலாம், இல்லை அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த வருஷம் பண்ணிக்கலாம் பண்ணுறது ரொம்ப தப்பு. அப்புறம் வந்து investment டுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்கள் சேவிங்கில் சேர்த்து வச்சுருக்கிற பணத்தில் உங்கள் தேவைகள்லாம் போக மீதி இருக்கும் பணத்தமோ அந்த பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இன்வெஸ்ட் பண்ணணுங்காக நீங்கள் கடன் வாங்கி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் தான் உருவாக்கணும். ஸோ அந்த அமௌண்ட்டை நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க, உங்களோட சாக்ரிஃபைஸில் நீங்கள் சேர்த்து வைப்பீங்க. ஸோ நீங்கள் சேர்த்து வைக்கிற அமௌண்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. அது வளர வளர உங்களுக்கு வந்து ஒரு ஆர்வம் வந்தாகும். ஸோ இப்போ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட் சின்னதாக இருக்கலாம், ஒரு ஆயிரரூவா ஐநூறுரூவாய்க்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஆசை வரும். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதுக்குள்ளே இன்வால்வ் ஆகி நீங்கள் அமௌண்ட்டு கொஞ்சம் அதிகமாக போட போட நீங்கள் அது வளர வளர உங்களோட அமௌண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக அது உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். ஸோ investment எல்லாருமே சொல்கிறாங்க, ஸோ எப்படி பண்ணணுங்கிறது சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ investment டுங்கிறது நீண்ட கால பயணமாக இருந்தால் மட்டும்தான் சரியாக இருக்கும். அந்த பலனை வந்து நீங்கள் அனுபவிக்க மாட்டீங்க, உங்களோட அடுத்த ஜென்ரேஷன் கொடுக்குறீங்க. இந்த கிளாரிட்டியோட நீங்கள் investment டை ஸ்டார்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச investment பிளானை பற்றி சொல்கிறோம். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் வர பதிவுகளை investment டை பற்றியும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் உங்களுக்கு நண்பராக நீங்கள் க தெரிஞ்சுக்கணுங்கோசரம் நான் பகிர்றேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய யூடியூபர்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் investment டை கற்றுக்கணும். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் சில விஷயங்களை கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதில் ஒன்று இது முக்கியமான விஷயம் ஒன்று வந்து நீங்களாக தான் இந்த ஒரு கடலில் நீங்களாக தான் விழுந்து கற்றுக்கணும். ஸோ யாருக்கும் நீங்கள் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு ஆசைப்பட்றீங்களோ, ஸோ நீங்கள் உங்களோட கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லா விஷயம் கற்றுக்குங்க. ஃபஸ்ட்டு ஃபினான்ஷியல் எப்படி சப்போர்ட் பண்ணணும், ஃபினான்ஷியல் எப்படி நம்ம இன்வால்வ் பண்ணணும், investment டுனா என்ன, investment டில் எது நல்லாயிருக்கும், எது நீண்ட கால பயணத்துக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள், கற்றுக்குங்க, நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
நீங்கள் அதை புக்ஸில் படித்தாலும் சரி, இல்லை நீங்கள் நெட்டில் கற்றுக்கிட்டாலும் சரி, மொத்தத்தில் நீங்கள் அந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அழகாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட அடுத்த சந்ததிக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப்பை நீங்கள் கொடுத்துட்டு போவீங்க. ஸோ அதை விட வேறு என்ன சந்தோஷம் வேணும்? நம்ம எதுவும் கொண்டு வர்றதில்ல, எதுவும் கொண்டு போக போகிறது கிடையாது. நீங்கள் வாழ்கிற அந்த காலத்தில் அடுத்த சந்ததிக்கு ஒரு நல்லதை கொடுத்துட்டு போயிருங்களேன். இதுதான் இன்வெஸ்ட்மெண்ட்டான சிறந்த திட்டங்கள். ஸோ இதில் வந்து எதை பண்ணக்கூடாதுன்னு நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னா, குறுகிய கால திட்டங்களை நீங்கள் எடுக்கவே கூடாது. ரெண்டாவது, எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ண விஷயத்த எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தக்கூடாது. அப்புறம் நீங்கள் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் பணத்தை அந்த இன்வெஸ்ட் பண்ண அந்த அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணக்கூடாது. ஒரு உங்களோட எய்ம் லாங் டைம் அப்படின்னு வச்சுட்டீங்க, இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் அப்படின்னா அந்த ட்ரெயின் நீங்கள் கரெக்டாக அந்த இருபத்தஞ்சி வருஷம் ஓட்டி தான் ஆகணும். ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் கரெக்டாக அந்த இருபத்தஞ்சி வருஷம் கரெக்டாக பண்ணுவீங்க. ஸோ investment னா இவ்வளோதாங்க. ஸோ investment ட்டை பண்ணுறதுக்கான ரீசனும் இதுதான். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நீங்கள் உங்களோட சந்ததிக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப்பை கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ வாய்ப்புகளுக்கு நன்றி. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் கண்டிப்பாக உங்களை வந்து சந்திக்கிறேன். ஸோ வாழ்க தமிழ்.